ஹாய், உங்கள் Ride with me Vani. சாகா வரம் தரக்கூடிய கிழங்குனா எந்த கிழங்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த கிழங்கு உடலில் வந்த பல நோய்களை குணமாக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் மருத்துவ உலகில் ரொம்ப சவாலாக இருக்கக்கூடிய மார்பக புற்றுநோய்க்குமே வந்து சிறந்த மருந்தாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. ஸோ இது எப்படி சிறந்த மருந்தாக இருக்குது, ஏன் இதை சாகா வரம் தரக்கூடிய கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மருத்துவர்கள் பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த பகுதியில் அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகளை வந்து அவசியம் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மார்கழி மாதங்களில் கிடைக்கக்கூடிய இந்த வெப்பமண்டல பகுதியில் விளையக்கூடிய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீனி கிழங்கு, இது வந்து ரொம்பவே பார்த்திங்க அப்படின்னா விலை வந்து ரொம்ப மலிவான கிழங்கு. பட் இதில் உள்ள சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அபரிமிதமான சத்துக்கள் இருக்குங்க. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல வந்து சிவப்பு, மஞ்சள், வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பல நிறங்களில் வந்து நீண்ட உருளை வடிவங்களில் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து மிகவும் அடர்த்தி நிறம் கொண்ட கிழங்குகளோட இந்த நிறம் தாமும் மணமுமே வந்து அதிக வலிமையாக இருக்குது அப்படின்றாங்க. மேலும் இந்த நிறத்துக்கு காரணம் வந்து அதில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆகும். இந்த பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதன் நிறம் வந்து அடர்த்தியாக இருக்குங்க. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை வந்து சமைச்சோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள முக்கியமான சத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் வந்து அதிக அளவில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அதிக மருத்துவ குணமும் கொண்டது தான். ஸோ இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள இந்த பீட்டா கரோட்டின் நம்ம உடலில் உள்ள ஆக்சிஜனேற்றத்திற்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த கிழங்கை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும் பொழுது வந்து நம்ம உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்கை நம்ம எடுக்கிறதுனால, அதாவது அன்றாடம் உட்கொள்ளுறதுனால வந்து நம்ம உடலுக்கு டெய்லி வந்து தேவையான, அதாவது நம்ம உடலுக்கு ஒவ்வொரு சத்துக்களுமே ஒரு நாளைக்கு இவ்வளவு வேணும் அப்படின்ற அளவு இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ வந்து இதில் வந்து அதிக அளவு இருக்குது. ஸோ இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சத்துக்கள் வந்து நம்ம அன்றாடம் தேவையில் வந்து பாதி அளவை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அப்போ எவ்வளவு சத்துக்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கிழங்கை வந்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து அதிகரிக்கிறதன் மூலமாக வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம உடலை வந்து பல்வேறு நோய்களிலிருந்து வந்து நம்மளை பாதுகாக்குது. அதே மாதிரி வந்து வயிற்று புண்ணையுமே வந்து குணமாக்குது. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து நம்ம குடல் மற்றும் வயிற்றில் உள்ள பல பிரச்சனைகளை வந்து குணப்படுத்துவதில் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்குல உள்ள விட்டமின் சி, அப்புறம் இந்த பீட்டா கரோட்டின், கால்சியம் சத்துக்கள் வந்து அல்சர் எனப்படும் வயிற்று புண்ணை வந்து குணப்படுத்த வந்து உதவுதுங்க.
மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுவிக்கிறது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த நார்ச்சத்து நிறைந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை எடுத்துக்கிறதன் மூலமாக வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்கும். மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கினாலே உங்களுக்கு தெரியும் பல சிக்கல் வந்து சரியாயிடும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பல நோய்க்கு அடிப்படை காரணமே இந்த மலச்சிக்கல் தான். ஸோ இது வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மரவள்ளி கிழங்கு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை வந்து எடுத்துக்கிடும் போது உடலில் வந்து இன்சுலின் உற்பத்தி வந்து சீராக்கி அது வந்து நார்மலாக செயல்பட செய்யுதுங்க. இந்த ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவு அப்புறம் ரத்த அழுத்தத்தையுமே வந்து கண்ட்ரோலாக வைக்க இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. ஆய்வின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள விட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் சத்துக்கள் வந்து நம்ம உடலை வந்து பல்வேறு புற்றுநோய்களிலிருந்து பாதுகாக்கிறதா சொல்லப்படுகிறது. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரக புற்றுநோய், அப்புறம் குடல் புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் வராமல் வந்து தடுக்கிறதா சொல்கிறாங்கங்க. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம மூக்கு மற்றும் நுரையீரலில் ஏற்படக்கூடிய அந்த அடைப்பை வந்து நீக்கி ஆஸ்துமாவில இருந்து நம்ம விடுவிக்குது. இதை வந்து இந்த கிழங்குல வந்து தனித்துவமான வாசனையே வந்து செய்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள இந்த பீட்டா கரோட்டின், மெக்னீசியம், அப்புறம் சிங்க், விட்டமின் பி சத்துக்கள் மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கிழங்கை வேக வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை மூட்டு வலி அப்புறம் அந்த வீக்கமுள்ள இடங்களில் வந்து மசாஜ் செஞ்சு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு வந்து ஆய்வில் வந்து சொல்கிறாங்க. அதே இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்புறம் வந்து வெரைட்டி வெரைட்டி ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சமைக்கிற உணவை வந்து அவாய்ட் பண்ணிட்டு, பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுறதுன்றதை காட்டிலும் நம்மளுடைய இயந்திர வாழ்க்கையில் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற டைம் இல்லாமல் அதிக டைம் வந்து வெளியில் வந்து ரெஸ்டாரண்டில், ஃபாஸ்ட் ஃபுட் கடையில், ஸ்ட்ரீட் கடையில் வந்து சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்ட உணவுகள் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து டைஜஸ்டிவ் ஆகிட்டு சத்துக்கள் அதிலிருந்து எடுக்கப்பட்டுட்டு அதனுடைய கழிவுகள் வந்து நம்ம குடல் பகுதியில் வந்து நச்சா வந்து டெபாசிட் ஆகுது. இது சில நேரங்களில் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டு அப்படியே டெபாசிட் ஆகி அந்த நச்சுக்கள் வந்து பல நோய்களை வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி டைம்களில் நாம் இந்த சக்கரவள்ளி கிழங்கை எடுத்துக்கிறதன் மூலமாக இந்த நச்சுக்களை வந்து நம்ம உடல்லேருந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் சொல்கிறாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை சாகா வரம் தரக்கூடிய கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம உடலில் உள்ள அந்த நச்சுக்கள் வெளியேறிட்டாலே நம்ம உடல்ல இருந்து பல நோய்கள் வந்து வராமல் பாதுகாக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த நம்ம சாதாரணமாக சீப்பாக நினைக்கக்கூடிய இந்த சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதை நம்ம எடுத்து இந்த ச பயன்கள் முழுவதும் நம்ம பெறணும் அப்படின்னா இந்த கிழங்கு கிடைக்கிற இந்த க சீசனில் நாம் வந்து அதை எடுத்து சாப்பிட்டு பயன்படுத்துவோம்.
ஸோ இந்த வீடியோ மூலமாக சக்கரவள்ளி கிழங்கு மூலமாக நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி, எவ்வளவு நோய்கள்லேருந்து நம்ம உடலை பாதுகாக்குது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம அன்றாடம் லைஃப்பில் சாப்பிடக்கூடிய உணவுகள், காய்கறிகள், கீரைகள், அப்புறம் நம்ம கண்களில் பார்க்கக்கூடிய மூலிகைகள், இதையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அவை என்னென்ன நோய்களை குணமாக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.